வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். சிசிபி என்றால் என்ன தெரியுமா? நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பலர் அதன் பலனை பெற்றிருப்பீர்கள். கனடாவினுடைய சைல்டு பெனிஃபிட் பிளான், அதாவது கனடா குழந்தை நல பலன் என்று அது சொல்லப்படுகிறது. அதனுடைய அதியுயர் வரம்பை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? சட்ட ரீதியான முறையிலே இந்த வீடியோவை பொறுத்தவரையிலே சட்ட விரோதமான எந்த ஒரு வழிகளையும் நாங்கள் சொல்லப்போவதில்லை. ஆனால் சட்ட ரீதியான முறையிலே அதனுடைய முழுமையான பலனை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் தாராளமாக இருக்கின்றது. அது தொடர்பான பூரணமான ஒரு புரிதல் இருக்குமாக இருந்தால் கனடாவிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இருக்கின்ற நெருக்கடியான பொருளாதார சுமைகளுக்கு இது ஓரளவான நிவாரணத்தை கொடுக்கக்கூடியது. கனடாவில் வசிக்கும் பல குடும்பங்களுக்கு கனடா குழந்தைகள் நல பலனானது ஒரு முக்கியமான நிதி ஆதாரமாக விளங்குகிறது. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வளர்ப்பதன் செலவுகளை சமாளிக்க உதவுகின்ற நோக்கிலே கனேடிய அரசாங்கத்தால் வரிவிலக்கு அளிக்கப்பட்ட மாதாந்திர கொடுப்பனவாக இது இருக்கின்றது. இந்த வீடியோவை பொறுத்தவரையிலே சிசிபி பற்றிய விரிவான தகவல்களையும் நீங்கள் தகுதியான அதிகபட்ச தொகையை பெறுகிறீர்களா என்பதை எவ்வாறு உறுதி செய்யலாம் என்பதை பற்றியும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் இந்த சிசிபி என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். கனடாவினுடைய குழந்தை நல பலன் என்பது தகுதியுள்ள குடும்பங்களுக்கு அவர்களின் பதினெட்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளின் வளர்ப்பு செலவுக்காக கனடா வருவாய் முகமையால், அதாவது Canadian Revenue Agency C R A என்று சொல்லப்படுவது, அதனால் வழங்கப்படுகின்ற ஒரு வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவு. இந்த தொகையானது குடும்பத்தினுடைய சரி செய்யப்பட்ட நிகர குடும்ப வருமானம், அதாவது adjusted family net income A F N I என்று சொல்லப்படும். இனி இந்த வீடியோவிலே அதை ஏஎஃப்என்ஐ என்றுதான் நான் சொல்லுவேன். சோ அந்த ஏஎஃப்என்ஐ ஊடாக கணக்கிடப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளினுடைய எண்ணிக்கை, அவர்களுடைய வயது ஆகியவற்றை பொறுத்து தான் இது கணக்கிடப்படுகிறது. சிசிபியை பெறுவதற்கு நீங்கள் பின்வரும் அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவது, நீங்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தையுடன் வசிக்க வேண்டும். இரண்டாவது, குழந்தையின் பராமரிப்பு மற்றும் வளர்ப்பிற்கு நீங்களே முதன்மையான பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் கனடாவிலே வசித்துக் கொண்டிருந்து வரி கணக்குகளை தாக்கல் செய்யும் ஒருவராக இருக்க வேண்டும். அதே போல நீங்களோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைவரோ அல்லது பொது சட்ட கூட்டாளியோ பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒன்றில் கனேடிய குடிமகனாக இருக்க வேண்டும், அல்லது நிரந்தர பதிவாளராக இருக்க வேண்டும், அல்லது ஒரு ஒரு பாதுகாக்கப்பட்ட நபராக இருக்க வேண்டும். இது கனேடிய அரசு இணையதளத்திலே இருக்கின்ற தகவல்கள். அந்த பாதுகாக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு ரிஃப்யூஜி கோரியிருப்பவர், அகதி கோரியிருப்பவர், அகதியை பாதுகாக்கின்றது கனடா. சோ ஒரு அகதியாகவும் இருக்கலாம். அதே போல கடந்த பதினெட்டு மாதங்களாக கனடாவில் வசித்த ஒரு தற்காலிக பதிவாளர் மற்றும் பத்தொன்பதாவது மாதத்திலே அவருக்கு செல்லுபடியாகின்ற வசிப்பு அனுமதி பத்திரமும் இருக்க வேண்டும். அடுத்தது வந்து சில வேளைகளிலே நீங்கள் ஒரு இந்திய சட்டத்தின்படி ஒரு இண்டிஜினியஸ் பீப்புளாக இருந்தாலும் ஓகே. அதாவது இந்திய சட்டம் என்று சொல்லுவது வந்து இந்தியாவிற்கும் அதற்கும் சம்பந்தம் அல்ல, அது வந்து இண்டிஜினியஸ் பீப்புளை குறிக்கின்றது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ்லே நீங்கள் அல்லது உங்களுடைய ஒரு துணைவர் இருந்தாலும் கூட இதற்கு நீங்கள் தகுதி வாய்ந்த ஒருவராக இருப்பீர்கள். ஸோ இதுதான் அதனுடைய யாரெல்லாம் தகுதியான நபர்கள் என்று சொல்லி. இது கனடாவிலே நீண்ட காலம் இருப்பவர்களுக்கு இது முக்கியமானதாக தெரியாது, ஆனால் புதிதாக வருபவர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இதுவரை தெரிவித்த தகவல்கள். ஆனால் நீண்ட காலமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை விட நீங்கள் குறை குறைவாக பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். சோ அதைத்தான் இனி எப்படி அதிகரிப்பது என்று பார்ப்போம். அதற்கு முதல் இதனுடைய அந்த கொடுப்பனவு விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கொடுப்பனவு விவரங்கள், அதாவது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான கொடுப்பனவு காலத்திற்கு அதிகபட்ச வருடாந்திர பலன்கள் பின்வருமாறு இருக்கிறது. முதலாவது, ஆறு வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு டாலர்ஸ் வரை வழங்கப்படும் அதிகபட்சமாக, அதாவது மாதாந்தம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஒரு டாலர்ஸ். ஆறு முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டு டாலர்ஸ் வரை அதிகபட்சமாக வழங்கப்படும், அதாவது மாதாந்தம் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர்ஸ். ஆனால் இது அனைவருக்கும் வழங்கப்படுமா என்று சொன்னால் இந்த இடத்தில் தான் அந்த ஏஎஃப்என்ஐ என்பது வருகிறது. அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது உங்கள் சரி செய்யப்பட்ட நிகர குடும்ப வருமானம், அதாவது உங்களுடைய செலவுகள் எல்லாம் தள்ளி உங்களுடைய நெட் இன்கம் அது வந்து முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸ் வருடாந்திர வருமானம். இதற்கு குறைவாக இருந்தால் மேலே குறிப்பிட்ட தொகைகளை நீங்கள் பெற முடியும். இந்த வருமான வரம்பிற்கு மேலே வருமானம் அதிகரிக்கின்ற போது உங்களுடைய கொடுப்பனவு தொகையானது படிப்படியாக குறையும். ஆகவே அது எப்படி குறைக்கப்படும் என்று சொல்லி பார்த்தால் அந்த கணக்கீட்டு படிகளை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த ஏற்கனவே சொன்னது போல முதல் நிலை வருமான வரம்பு என்பது ஏஎஃப்என்ஐ முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸ் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் நீங்கள் மேலே குறிப்பிட்ட அதிகபட்ச உதவித்தொகையை பெறுவீர்கள். அதே போல ஃபர்ஸ்ட் டிகிரி ரிடக்ஷன் எப்ப வரும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஏஎஃப்என்ஐ வந்து முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸை தாண்டுகின்ற போது உங்கள் பலன்கள் குறைய தொடங்கும். அதாவது உங்களுடைய வருமானம் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸ் அனுவல் இன்கத்தில் இருந்து எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டாலர்ஸுக்கு இடையில் இருந்தால் அதற்கு மேற்பட்ட, அதாவது முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழு டாலர்ஸுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு டாலர்ஸுக்கும் பின்வரும் சதவீதங்களிலே உங்களுடைய பலன் குறைக்கப்படும். ஒரு குழந்தை இருக்குமாக இருந்தால் ஏழு சதவீதமும், இரண்டு குழந்தைகளுக்கு வந்து பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதமும், மூன்று குழந்தைகளுக்கு பத்தொன்பது சதவீதமும், அதே போல நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இருபத்தி மூன்று சதவீதமும் குறைக்கப்படும். இது ஃபர்ஸ்ட் டிகிரி. அடுத்து வந்து இரண்டாம் நிலை குறைப்பு எப்ப அப்படின்னு சொன்னா இந்த ஏஎஃப்என்ஐ எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டாலர்ஸில் இருந்து மேலதிகமாக வருகின்ற போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த அதிகரிக்கப்பட்ட தொகைக்கு ஒரு குழந்தைக்கு மூன்று புள்ளி இரண்டு, இரண்டு குழந்தைக்கு ஐந்து புள்ளி ஏழு, மூன்று குழந்தைகளுக்கு எட்டு சதவீதம், அதே போல நான்கு அல்லது அதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்படும். இருந்தாலும் உங்களுடைய இந்த சிசிபி தொகையை வந்து அதிகரிப்பதற்கு சட்ட ரீதியாக நிறைய உத்திகள் இருக்கின்றது. சட்டபூர்வமாக இதை நாங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி இந்த ஏஎஃப்என்ஐ, அதாவது சரி செய்யப்பட்ட நிகர குடும்ப வருமானம், இதை குறைக்க வேண்டும். அதுல ஏஎஃப்என்ஐ என்பது வந்து உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் தனித்தனியே கால்குலேட் ஆகும். அதுக்கப்புறமா அதை இரண்டாக கூட்டி விட்டு பிரிப்பாங்க, அதாவது அவரேஜ் எடுப்பாங்க. ஆனால் இந்த ஏஎஃப்என்ஐ ஏஎஃப்என்ஐ பொறுத்தவரையில நேர்களே ஒவ்வொருவருக்கும், அதாவது பார்ட்னர் ஒன் பார்ட்னர் டூ அந்த ரெண்டு பேர்லையுமே தனித்தனியத்தான் இந்த கால்குலேஷனை கழிப்பாங்க. ஒருவருக்கு வந்து அதிக வருமானம் இருந்து இன்னொருவருக்கு குறைய வருமானம் இருந்தால் இவருக்கு ஒரு ரேஞ்ச் அவருக்கு ஒரு ரேஞ்ச் இப்படித்தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அது ஒரு மிகவும் சிக்கலான கணக்கு. அது ஆன்லைன்லேயே நிறைய போர்ட்டல்ஸ் இருக்கு, அதுல நீங்க அடிச்சு கூட அந்த கால்குலேட்டர்ஸ் இருக்கின்றதை பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ அதை குறைப்பதற்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொன்னா, முதலாவது R R S P, registered retirement saving plans. இது மிகவும் பயனுள்ள ஒரு உத்தி. அதாவது நீங்கள் ஆர்ஆர்எஸ்பி கணக்கிலே முதலீடு செய்கின்ற போது அந்த முதலீடு செய்கின்ற தொகையானது உங்களுடைய மொத்த வருமானத்திலிருந்து கழிக்கப்படும். ஏனென்றால் நீங்க பென்ஷன் பிளான்ல இன்வெஸ்ட் பண்றீங்க, அது வந்து நாட்டினுடைய இன்வெஸ்ட்மெண்டாக கருதப்படும். ஸோ அந்த தொகையை நீங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுகின்ற போது உங்களுடைய ஏஎஃப்என்ஐ ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். அப்ப நேரடியாக சிசிபி தொகை வந்து அதிகரிக்கும். இது முதலாவது விடயம். இரண்டாவது வந்து குழந்தை பராமரிப்பு செலவுகளை நீங்கள் கிளைம் செய்யலாம். அதாவது child care child care expenses, உங்கள் குழந்தைகளுடைய தினப்பரிமா தினப்பராமரிப்பு நிலையங்களை அதற்கான செலவுகளை கிளைம் பண்ணலாம். அதாவது டே கேர் சென்டர்ஸ், அடுத்த நேனி கிளைம்ஸ், அதே போல கோடைகால முகாம்களுக்கு அவர்களை அனுப்பினால் அந்த செலவுகளை கூட நீங்கள் கிளைம் பண்ணலாம். பொதுவாக குறைந்த வருமானம் ஈட்டுகின்ற வாழ்க்கை துணைவர் இந்த செலவுகளை கோரினால் அது அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ரேஞ்சை ஈஸியா குறைக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எடுக்கின்ற போது யாருக்கு குறைய வருதோ அவர்கிட்ட இதுல வந்து இதுல கழிச்சா இன்னும் அந்த ரேஞ்சை குறைச்சு மேக்சிமம் அவுட்புட்டை எடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது வந்து பென்ஷன் இன்கம் ஸ்பிளிட்டிங். தகுதியான ஓய்வூதிய வருமானம் பெறுகின்ற தம்பதியினர் இருந்தால் தங்களுடைய வருமானத்திலே ஐம்பது சதவீதம் வரை வாழ்க்கை துணைவருடன் பகிர்ந்து கொள்ளலாம். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, ஒருவருக்கு வந்து நல்ல அதிக பென்ஷன் பிளான் இருக்குது, பென்ஷன் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவர் வந்து நேரடியாக தன்னுடைய ஏஎஃப்என்ஐ குறைக்க முடியும். சிசிபி ஸ்டாண்டர்டை வந்து அதிகரிக்க இது உதவும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அடுத்தது வந்து தகுதியான அனைத்து கழிவுகளையும் கோர வேண்டும். முதலாவது தொழிற்சங்க கட்டணங்கள், தொழில்முறை கட்டணங்கள், அதாவது யூனியன் டியூஸ், ப்ரொஃபஷனல் ஃபீஸ் மற்றும் தகுதியான வேலைவாய்ப்பு செலவுகள், அனைத்து கழிவுகளையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய வரி கணக்குல வந்து தவறாமல் கிளைம் செய்ய வேண்டும். அதே போல இந்த விண்ணப்பிக்கின்ற முறை மற்றும் இதோடு தொடர்புடைய சில ப்ரொவின்சியல் பெனிஃபிட்ஸும் இருக்கின்றது, அதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது புதிதாக பிறக்கின்ற குழந்தைகளுக்கு பெரும்பாலான மாகாணங்களிலே தங்களுடைய குழந்தையினுடைய பிறப்பை பதிவு செய்யும் போதே தானியங்கி முறையிலே அந்த பலன்கள் வந்து சிசிபிக்கு விண்ணப்பிக்கப்பட்டுவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆட்டோமேட்டட் பெனிஃபிட்ஸ் அப்ளிகேஷன் ஏபிஎஸ்எஸ் மூலமாக அப்ளை ஆகும்.
அதே போல புதிய குடிவரவாளர்கள் அல்லது ஏனையவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய சிஆர்ஐ my account portal மூலமாக ஆன்லைன்ல நீங்க இதை வந்து விண்ணப்பிக்க முடியும். அல்லது form R C sixty six, அதாவது கனடா சைல்டு பெனிஃபிட் அப்ளிகேஷன், இந்த படிவத்தை பூர்த்தி செய்து தபால் மூலமாக கூட நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். பிறப்புச் சான்றிதழ், உங்களுடைய குடியுரிமை நிலைக்கான ஆதாரம் போன்றவற்றை ஆவணங்களாக நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய வரும். அதே போல ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். ஏற்கனவே சொன்ன விடயம் தான். அதாவது நீங்கள் சிசிபிக்கு விண்ணப்பிக்கின்ற போதே ஒன்டாரியோ குழந்தைகள் நலன், ஒன்டாரியோ சைல்டு பெனிஃபிட் பிளான், அதே போல பிரிட்டிஷ் கொலம்பியாவாக இருந்தால் பிசி குடும்ப நலன், அதாவது பிசி ஃபேமிலி பெனிஃபிட், இது போன்ற தொடர்புடைய மாகாண மற்றும் பிராந்திய குழந்தைகள் நல திட்டங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே அது பெரும்பாலும் விண்ணப்பிக்கப்பட்டுவிடும். ஆனால் அதை முடிந்த அளவுக்கு உங்களுடைய போர்ட்டலிலே பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனா இது எல்லாமே கிடைக்கணும்னு சொன்னா நீங்க சும்மா இருந்தால் அது கிடைக்காது. அதுக்கு ஒரு விஷயம் செய்யணும், அதுதான் கட்டாய வருமான வரி தாக்கல். நீங்கள் சிசிபி மற்றும் தொடர்புடைய பலன்களை தொடர்ந்து பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணைவரும் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் உங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். உங்களுக்கு அந்த ஆண்டிலே வருமானம் ஏதும் இல்லை என்றால் ஜீரோ இன்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கட்டாயம் வரி தாக்கல் செய்ய வேண்டும். வரி தாக்கல் செய்ய தவறினால் உங்கள் சிசிபி கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும். சிசிபி கொடுப்பனவுகளை பொறுத்தவரை இளைஞர்களை ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி அது வழங்கப்படும். வார இறுதி அல்லது விடுமுறை நாட்களிலே அது வந்தால் அதற்கு முந்தைய வேலை நாளிலே வழங்கப்படும். இதுதான் அவர்களுடைய அந்த முறை. அவை முடிந்த அளவுக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு உரிமையானவை, அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணாம பலர் இருக்கிறார்கள். தெரியாம சரியான முறையில இந்த ட்ரிக்ஸ்கள் எல்லாம் தெரியாதவங்க வந்து அதிகமாக கொடுக்கிறார்கள். ஆனா உண்மையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதிகமாக கொடுப்பார்கள். சோ இதை அனைவருக்கும் பகிருங்கள், பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் சில பல புதிதாக வந்தவர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், கனடாவினுடைய குழந்தை நல பலன் என்பது உங்கள் குடும்பத்தினுடைய நிதி நலனுக்கு நிச்சயமாக அரசு வழங்குகின்ற ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இருக்கின்றது. இந்த திட்டத்தினுடைய விதிகளை புரிந்து கொள்வதன் மூலமும் உங்கள் வருமானத்தை சரியாக திட்டமிடுவதன் மூலமும் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் வரி தாக்கல் செய்வதன் மூலமும் உங்கள் குடும்பத்திற்கு உரித்தான முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும். உங்கள் குடும்ப சூழ்நிலையிலே, அதாவது திருமண நிலை, குழந்தைகளின் எண்ணிக்கை போன்றவற்றிலே ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனடியாக சிஆர்ஐக்கு தெரிவிப்பதையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். உங்களுடைய சிஆர்ஐ my account போர்ட்டலை அடிக்கடி சரிபார்க்க வேண்டும். அரசாங்கம் வழங்குகின்ற இந்த முக்கிய உதவி திட்டத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்காக இல்லை என்று சொன்னாலும் உங்களுடைய குழந்தைகளுக்காக என்றாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் கட்டாயம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள பல தகவல்களை வழங்குவதற்கு நாங்கள் எப்போதுமே தயாராக இருக்கின்றோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருங்க. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. நன்றி.